Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். YRSK மண்டலம் பஜன்ஸ் குழுவினுடைய துதியாரம் பாடல் பயிற்சி வகுப்பு வாரந்தோறும் திங்கட்கிழமை ஆன்லைன் வகுப்பாக நடைபெற்று வருகின்றது. அதிலே இன்று பாடல் எண் 17 சுரதாஷ்டகம், கவிஞர் விசிறி சங்கர் இயற்றிய பாடல், பகவானுடைய திருமுன்பு பாடப்பெற்ற பேறு பெற்ற பாடல். அந்த பாடல் இப்போது உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. அஷ்டகம் என்பது 8 கன்னிகளாக இறைவன் மீது பாடப்படுகின்ற ஒரு பாடல் முறை. 8 8 அஷ்டம் என்றாலே 8, 8 8 கன்னிகளாக வரும். இது மீது சிவன் மீது லிங்காஷ்டகம் உண்டு. நிறைய அஷ்டகம் விஷ்ணு மீது, எல்லார் மீதும் அஷ்டகங்கள் தாராளம் பக்தி இலக்கியத்திலே செய்யப்பட்டிருக்கின்றன. அதை அடியொற்றி பகவானுக்காக 90களிலே கவிஞர் விசிறி சங்கர் இந்த சுரதாஷ்டகம் என்கின்ற 8 கன்னிகளாக அமைந்த பாடலை இயற்றி பகவான் திருமுன்பே பாடுகின்ற பாக்கியமும் கிடைக்கப்பெற்றது. அருணை நகர்தனில் அழகின் சின்னம், கருணை பொழியும் கனிவின் வடிவம், தரணியை காத்திட வந்திட்ட தெய்வம் யோகி ராம சுரதகுமாரம். மிக தெளிவாக விளக்கமே வேண்டாத அளவிற்கு அந்த பாடல் எளிமையாக அமைந்திருக்கிறது. ராம நாமம் போற்றிடும் யோகம், ராமதாசரின் வழிவந்த ஞானம், நாமத்தினாலே எழுந்திட்ட யாகம் யோகி ராம் சுரத்குமார். யோகிராம் சுரத்குமார் யார் என்கின்ற கேள்விக்கான அதை அவர் சொல்லி பார்க்கின்ற ஒரு அழகு. இந்த ராமநாமத்தை போற்றுகின்ற யோகம்தான் யோகிராம் சுரத்குமார். ராமதாசருடைய வழி வழியாக வந்த ஞானம் மரபில் நிற்பவர் தான் யோகிராம் சுரத்குமார். நாமத்தினாலேயே எழுந்திட்ட யாகம் யோகிராம் சுரத்குமார். யோகிராம் சுரத்குமார் வேறு, நாம ஜபம் வேறு. அவர் நாமமே ரூபமாக, நாம ஜபமே தன் வாழ்வாக வாழ்ந்தவர். பிச்சைகள் வேண்டா பிச்சை வேடம் பூண்டொரு யோகம், இச்சைகள் ஒட்டாய் இனித்திடும் யோகம், உச்சியிலே நின்று உன்மத்த பாவம் யோகி ராம் சுரத்குமார். யோகி அடுத்த ஒரு பார்வை, பிச்சை வேடம்தான். பிச்சை வேடம் பூண்டொரு யாகம், அது ஒரு யாகமாகவே அவர் வாழ்கிறார். இச்சைகள் ஒட்டாய் இனித்திடும் யோகம். அவர் என்ன யோகத்தை முன்வைக்கிறார் யோகியாக? எந்த இச்சையும் அவர் கிடையாது. அந்த இச்சைகள் ஒட்டாத ஒரு இடத்திற்கு நம்மளை நகர்த்தி செல்கின்றார். உச்சியிலே நின்று உன்மத்த பாவம். பகவான் அந்த ஆக உயர்ந்த ஆன்மீக அனுபவத்தினுடைய கொடுமுடியில் இருந்தார். உச்சியிலே நின்று உன்மத்த பாவம், அந்த இடம் ஒரு உன்மத்த நிலையாகத்தான் இருக்கும். ஒரு உன்மத்தராக திருவண்ணாமலை வீதிகளை வலம் வந்தவர் யோகி ராம் சுரத்குமார். போதனை வேண்டா புனிதத்தின் கோலம். பகவான் வாய் திறந்து பேச வேண்டிய அவசியம், அவருடைய தோற்றமே நமக்கு, அந்த புனித தோற்றமே நமக்கு ஒரு போதனையாகிவிடும். சாதனையால் வந்து சார்ந்திடும் மோனம். அவரையே எண்ணி அவரையே தியானித்திருந்தால் அவரிடம் இருக்கின்ற அந்த மௌனம் நம்மீதும் கவியும்.
தானது ஆகிய தகர்ந்திட்ட ரூபம். தத்துவமசி நீயே அது, தான் அது ஆகியே தகர்ந்திட்ட ரூபம். இந்த பிச்சைக்காரன் இந்த உடலே அல்ல என்று கூட பகவான் பரம்பரை சொல்லியிருக்கிறார். எனவே தன்னுடைய இந்த யோகிராம் சுரத்குமார் என்கின்ற வடிவத்தை தாண்டி அகண்டமாக இருந்தவர் யோகிராம் சுரத்குமார். தேடிடும் போதங்கு ஊறிடும் தாகம் தேடலின் முடிவாய் திறந்திடும் வேதம். யாரெல்லாம் ஒரு ஆத்ம தாகத்தோடு தேடி வருகின்றார்களோ அப்போ பகவானை யோகியை தரிசிக்க வேண்டும் என்கின்ற தாகம் நம்முள் ஊறும். அப்போ என்னாகும்? தேடலின் முடிவாய் திறந்திடும் வேதம். அப்படி தேடி தேடி வரும்போது அதனுடைய இறுதியாக அந்த மெய்ப்பொருளை உணர்த்துகின்ற வேதமாக கதவுகளை திறப்பவர் பகவான் யோகிராம் சுரத்குமார். சந்நிதி தெருவின் கதவுகள் அப்படித்தான் திறந்தன பலருக்கும். நாடிடும் வேளை நண்ணிய பாதம், நினைத்த மாத்திரத்தில் நினைக்க முக்தி அருளும் தளத்தில் இருந்தவர் யோகி. எனவேதான் நாடிடும் வேளை நண்ணிய பாதம், தேடிச் சென்றால் நமக்கு தன்னுடைய திருவடியை தருகின்ற யோகிராம் சுரத்குமார். பிணித்திடும் பிறவி கடத்திடும் ஓடம். நம்ம மீண்டும் மீண்டும் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என ஆதிசங்கரர் சொன்னது போல இது ஜனன மரண சுழற்சியிலேயே இருந்து கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் பிணித்திடும் பிறவி கடத்திடும் ஓடம் யோகிராம் சுரத்குமார். தனித்திருந்தே உள் வளர்ந்திடும் தீபம் யோகிராம் சுரத்குமார். பொறிகளின் ஆட்டம் பொசுக்கிய வேகம் யோகிராம். பகவான் எப்பவுமே ஒரு ஸ்பீடு, ஒரு வேகம் எப்பவும் இருக்கும். அது பொறிகளின் ஆட்டத்தை பொசுக்கிய வேகம் என இந்த பாடல் பார்க்கின்றது. சூழ்ந்திடும் பக்தர் சுவைத்திடும் நேசம். பகவானுடைய அந்த அந்த அழகு, அந்த அன்பு, அவரிருந்து வழிகின்ற கருணை, அதை பக்தர்கள் சுவைத்தார்கள். சூழ்ந்திடும் பக்தர் சுவைத்திடும் நேசம், ஆழ்ந்திடும் போதவர் அடைந்திடும் வாசம். அந்த பகவானே நினைத்து, அந்த காட்சிகளையே நினைத்து அப்படியே உள்ளுக்குள் நம்ம ஆழ்ந்தோன்னா அந்த பகவானை மீண்டும் நாம் உணரலாம். அதை அடைந்திடும் வாசம், அது ஜென்ம வாசனையாக நமக்குள் எழும். நாள்தோறும் வளரும் நம்பிக்கை நாள். இந்த வாழ்க்கையில ஒரே ஒரு ஹோப் தான் நமக்கு இருக்குது. That is nothing but Yogi Ramsuratkumar. நாள்தோறும் வளரும் நம்பிக்கை நாதம் யோகி ராம் சுரத்குமார். பாலகன் போல் இங்கு தவழ்ந்திடும் சுரதம் கால காலங்கள் கடந்திடும். தெய்வ குழந்தையாய் தவழ்ந்திருக்கின்றார் யோகி. இது காலகாலங்களை கடந்த காலாதீதமாக யோகி திகழ்வார். மாலவன் போலே மயக்கிடும் சுரதம். அதுவரை இந்த இடைக்கால வாழ்க்கையில நம்மை மாலவன் போலே மயக்குவதும் யோகிதான். மயக்கிடும் சுரதம் யோகி ராம் சுரத்குமார். எனவே யோகிராம் சுரத்குமார் யார் என்பதை சொல்ல அப்படியே ஒரு பக்தனின் பார்வையிலே இந்த பாடல் முயற்சி செய்கிறது. அது 8 கன்னிகளாக அற்புதமான சுரதாஷ்டமாக வெளிவந்திருக்கின்றது. எனவே பகவானை துதித்து தியானிக்க மிக அருமையான பாடல் இது. இந்த சுரதாஷ்டகம் பாடலை வழங்க திருமதி செல்லம்மாள்சங்கர் அவர்கள் வருகை தருகின்றார்கள். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா.
அருணை நகர்தனில் அழகின் சின்னம் கருணை பொழியும் கனிவின் வடிவம் தரணியை காத்திட வந்திட்ட தெய்வம் யோகி ராம சுரத குமாரம். யோகி ராம சுரத குமாரா, யோகி ராம சுரத குமாரா, யோகி ராம சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. ராமநாமம் போற்றிடும் யோகம் ராமதாசரின் வழிவந்த ஞானம் நாமத்தினாலே எழுந்திட்ட யாகம் யோகி ராம சுரத குமாரம். யோகி ராம சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. பிச்சை வேடம் பூண்டொரு யாகம் இச்சைகள் ஒட்டா இனித்திடும் யோகம் உச்சியிலே நின்று உன்மத்த பாவம் யோகி ராம சுரத குமாரம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. போதனை வேண்டா புனிதத்தின் கோலம் சாதனையால் வந்து சார்ந்திடும் மோனம் தானது ஆகிய தகர்ந்திட்ட ரூபம் யோகி ராம சுரத குமாரம்.
யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா. தேடிடும் போதங்கு ஊறிடும் தாகம், தேடலின் முடிவாய் திறந்திடும் வேதம், நாடிடும் வேளை நன்னிய பாதம், யோகி ராமா சுரத குமாரம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா. பிணித்திடும் பிறவி கடத்திடும் ஓடம், தனித்திருந்தே உள் வளர்ந்திடும் தீபம், பொறிகளின் ஆட்டம் பொசுகிய வேகம், யோகி ராம சுரத குமாரம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குருராயா. சூழ்ந்திடும் பக்தர் சுவைத்திடும் நேசம், ஆழ்ந்திடும் போதவர் அடைந்திடும் வாசம், நாள்தோறும் வளரும் நம்பிக்கை நாதம், யோகி ராமா சுரத குமாரம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
பாலகன் போலிங்கு தவழ்ந்திடும் சுரதம், கால காலங்கள் கடந்திடும் சுரதம், மாலவன் போலே மயக்கிடும் சுரதம், யோகி ராமா சுரத குமாரம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.